வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவு வச்சு கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. சத்து மாவு வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்தியானதும் கூடங்க. ஒரே மாதிரியாக கஞ்சி செஞ்சு குடிக்காமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் அளவுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா 500 கிராம். ஒரு பேக்கெட் ஃபுல்லாக தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. மாவு எல்லாத்தையும் போட்டு அதில் ஜலிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் செய்ய போகிறேங்க. எதுக்காக கடாய் எடுத்துக்கிட்டேன்னா, நம்ம வந்து வறுக்க போகிறோம் அந்த மாவை, அதனால தான் திருப்பி வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அகெயின் வந்து கடாயில் மாற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கடாயிலே நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுடலாங்க. பேலன்ஸ் இந்த மாதிரி வரும். அதெல்லாம் ஜலிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வேண்டாங்க, தூக்கி போட்டுடலாம். அதனால தான் மாவை வந்து ஜலிச்சு ஆட் பண்ணுறேங்க. பேலன்ஸ் இருக்க மாவையும் இதே போல் ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட செய்யலாம், பட் ஜலிச்சு ஆட் பண்ணுறது இன்னும் நல்லதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எல்லா மாவையும் வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை விட்டுறக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு அடியிலேருந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் பார்த்திங்கன்னா தீஞ்சிடும். அதுக்காக தான் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. நல்லா அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் பிசைஞ்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். கடாயிலே விட்டுறக்கூடாதுங்க, ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் உடனே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை குட்டி குட்டியாக நறுக்கி கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். தேங்காய் ஆட் பண்ணுறதுனால அடிஷ்னல் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. 4-5 ஏலக்காவை நல்லா மையாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வெல்லம் இருக்குங்க, இருந்தாலும் ஒரு 6-7 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேங்க. அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய் ஆட் பண்ணுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், சமையல் எண்ணெய். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கையில் பிடிக்கும்போது கரெக்டான பதத்தில் இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னும் அடிஷ்னல் டேஸ்ட்டுக்காக நட்ஸ் இருந்தால் அதை கூட அரைச்சிட்டு, இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாங்க, உங்கள் சாய்ஸ் தான். நான் அது எதுவும் ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன். இந்த பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி பதத்தில் இருக்கணுங்க. இப்போ பிடிக்கும்போது கரெக்டாக கொழுக்கட்டை ஷேப்பில் நல்லா பிடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் தான் மாவு இருக்கணும். இப்போ எல்லா மாவையும் இதே போல் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சிட்டு அப்புறம் 4 விரலில் இந்த மாதிரி அழுத்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு கொழுக்கட்டை ஷேப்பில் வந்துடும்.
எனக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக 20லேருந்து 22 பீஸ் கிட்ட கொழுக்கட்டை கிடச்சதுங்க. அரை கிலோ மாவுக்கு, அதாவது 500 கிராம் மாவுக்கு. நீங்கள் பெருசாகவோ சின்னதாகவோ உங்களுக்கு ஏற்ற போல் நீங்கள் பிடிச்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வராதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை பிடிக்கிற டைமில் இட்லி குண்டாவில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வரைக்கும் விட்டுட்டேங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நடு தட்டு இட்லி தட்டை வச்சுட்டு ஒரு சுத்தமான துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இட்லி தட்டில் போட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையை அதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். மேலே மேலே கூட வைக்கலாங்க, ஒன்றும் ஆகாது. எல்லாம் கொழுக்கட்டையை வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி துணியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இட்லி குண்டாவையும் க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே வேக விட்டுருங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணேங்க. கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குங்க. வீடியோ பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அவ்வளோதாங்க, சத்து மாவில் கொழுக்கட்டை செஞ்சாச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வீட்டில் இருக்க 2-3 பொருளை வச்சு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வருதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் kikku papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.